பதினாறு நாலு இருபது இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டு ஏழு. என்னோட ராசின நீங்கள் விநாயகர் கோயிலை தினமும் போய் கும்பிடுங்க. முடியுமா? சங்கடகர சதுர்த்திக்கு போய் கொழுக்கட்டை செய்து பிரசாதமாக கொடுத்து எல்லாத்துக்கும் தானம் பண்ணுங்க. நல்லபடியாக இருப்பீங்க. Very good, very good, very good. நன்றி Priya Kavya, thank you. Balasubbu Shruti மேரேஜுக்கு நீங்கள் பாலசுப்பு சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு உன் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. பன்னிரெண்டு சனிக்கிழமை போங்க. பன்னிரெண்டு ஏன் சொல்லுதுன்னா ரெண்டு ஒன்று மூணு குருவுக்கு உகந்தது. நீங்கள் செய்கிறதுக்குள்ளேயே அமைஞ்சிரும். சரியா? வணக்கம். ரெண்டு மூணு நாலு எட்டு ரெண்டு பத்து பதிமூணு. திருமணம் வர்றதுக்கு நீங்கள் பைரவருக்கு சனிக்கிழமை தோறும் செவ்வரளி சாத்துங்க. ஆறு நல்லெண்ணெய் தீபம் பன்னிரெண்டு சனிக்கிழமை செய்யுங்க. பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. காலையிலேயே போய் செய்துருங்க சனிக்கிழமை. பைரவரை இருபத்தோரு சுற்று சுற்றி கும்பிடணும். செய்வீங்களா? கல்யாணம் வந்துடும். சந்தியா பத்து பதினெட்டு ரெண்டு இருபது இருபத்தொன்று இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தி மூணு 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 ஆறு. சந்தியா வந்து கடன் மணி ப்ராப்ளம். சந்தியா வந்து வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு மூணு நெய் தீபம் போடுங்க. வீட்டில் மகாலட்சுமி அஷ்டகம் போட்டு கேளுங்க. உங்கள் செல்லுக்கு ரிங்டோனாக கூட வச்சுக்கலாம். முகத்தில் இத்தனை பால் போட்டு பூசிக்கோங்க. பூசி வ குளிச்சிங்கன்னா லட்சுமி கடாட்சம் பெருகும். வெள்ளிக்கிழமை தோறும் உப்பு வாங்குங்க. உங்கள் கணவரை ஷர்ட்டு இடது பாக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சுருக்க சொல்லுங்கள். குளிக்க துவைக்க போடும்போது எடுக்க சொல்லுங்கள். பணம் பெருகும்.
பசு பக்கத்தில் இருந்தால் பசுவுக்கு தினம் ஒரு ஆகாரம் கொடுங்க. இட்லி செய்கிறீங்களா, தோசை செய்கிறீங்களா, சப்பாத்தி செய்கிறீங்களா, ஒன்று பசுவுக்குன்னு எடுத்து வச்சு கொண்டு கொடுங்க. பசுவுக்கு ஆகாரம் கொடுத்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும், சுபிட்சமாக ஆவீங்க. எட்டு ரெண்டு பத்து பதிமூணு பதினாலு இருபத்தி ரெண்டு முப்பது முப்பத்தொன்று முப்பத்தொம்போது ஒம்பது மூணு பன்னிரெண்டு ரெண்டு ஒன்று மூணு. டிஎஸ்பி நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குருவை போய் மூணு நெய் தீபம் போட்டு உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணால் நல்லாயிருக்கும். சந்தியா மணி ப்ராப்ளம் தீர வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கி ஜாடியில் நிறைங்க. உங்கள் வீட்டு சமையலறையில் தென்கிழக்கு மூலையில் எப்பவும் உப்பு வச்சிருங்க. ஆச்சுங்களா? உங்கள் பீரோவில் வெள்ளை துணியில் உப்பு கட்டி வைங்க. ஒரு துண்டு வசம்பு போட்டு வைங்க. உங்கள் பர்ஸில் அல்லது ஹேண்ட்பேக்கில் இல்லை உங்கள் கணவர் பர்ஸில் ஜவ்வாது தடவி வைக்க சொல்லுங்கள், பணம் பெருகும். ஷர்ட்டு இடது பாக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சுருக்க சொல்லுங்கள், பணம் பெருகிக்கிட்டே இருக்கும்.